ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா புஷ்பா 2 திரைப்படம் ரிலீஸ் தேதி வெளியீடு பற்றதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுகுமார் இயக்கத்தில் Allu Arjun நடித்த பிரம்மாண்டமாக வெற்றி பெற்ற படம் தாங்க புஷ்பா. பான் இந்திய முறையில் வெளியான இந்த படத்தில் ரஷ்மிகா மந்தனா தாங்க கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. அக்பர் பசில், சுனில் ஆகியோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தெலுங்கு, தமிழ், இந்தி மொழிகளில் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்தடுத்து பாகமாக உருவாகப் போகிறது. இதன் மூலம் பாகத்தை விட அதிக பட்ஜெட்டில் உருவாகும் இந்த படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த படம் புத்தாண்டை ஒட்டி படக்குழு புஷ்பா 2 திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்கில் வரவுள்ளதாகவும் ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.